Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருகப் பண்ணுவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களை திரளாய் பெருக பண்ண போகிறார். இதோ இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கும் அவருக்குமான ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அவர் உறுதியளிக்கிறார். உங்களை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஒருவேளை இந்த நாட்களிலே நீங்கள் சிறுமையிலும் வறுமையிலும் வேதனையிலும் இருக்கலாம். கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிறார், நான் உங்களை அழைத்தேன், உங்களை கைவிடுகிறதில்லை, நான் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் கொண்டு வந்தவர் நான், எனவே உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். நான் ஒரு உடன்படிக்கையை அந்த ஆபிரகாமோடு கூட ஏற்படுத்திய உடன்படிக்கையை கர்த்தர் நிறைவேற்றினவர். திரளாய் பெருக பண்ணின தேவன், ஆபிரகாமோடு கூட இருந்த தேவன் உன்னோடு கூட இருந்து இப்பொழுது அவர் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவார். உன்னோடு கூட ஏற்படுத்திய உடன்படிக்கை அவர் ஒரு நாளும் அவர் கைவிடுவதில்லை. அவர் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.